Hi hello friends, welcome back to my channel. So four டேஸ்க்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்து அதாவது இருபத்தி எட்டாம் தேதி இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டும் டென்த்து ஸ்டாண்டர்டும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு டுவெல்த்து ஸ்டாண்டர்டு வந்து படிக்கணும். ஸோ எல்லாருமே முடிச்சிருங்க. இந்த நாலு நாளுக்கு உள்ள டார்கெட்டை வந்து எல்லாருமே ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஸோ முப்பதாம் தேதி வந்து தமிழ் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்ஸில் வீடியோ ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் முப்பத்தி ஓராம் தேதி பார்த்திங்கன்னா ஜிகே சூப்பர் தகவலில் வீடியோ வந்து ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி இதுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு டெலகிராம் குரூப் இருக்குது. ஸோ வெற்றி அடைவோம் அப்படின்னு ஒரு டெலகிராம் குரூப் இருக்குது. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான புக் மெட்டீரியல் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தமிழ் அவுட் சோர்ஸ் பிடிஎஃப் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளாஸ் ஒன் வீடியோக்கான பிடிஎஃப்பும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். ஸோ இந்த டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, ஸோ அந்த மெட்டீரியலுக்கான பிடிஎஃப் நீங்கள் கிறிஸ்டோஃபர் அகாடமியில் கொடுக்குற வீடியோஸ் பார்த்து இந்த பிடிஎஃப் வச்சு பார்த்து படிச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அந்த தமிழ் அவுட் சோர்ஸ் கிளாஸ் ஒன்னை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை வச்சு நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி லைவ் டெஸ்ட்டும் ஒரு முப்பது கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன். ஸோ அந்த டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.